எளியன் எண்ணத்தில் மலர்ந்த திருமால் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், திருமால் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தீர்த்தத்தை தெளிக்கும் திருமாலே, திரவியமளிக்கும் பெருமாளே. தீர்த்தத்தை தெளிக்கும் திருமாலே, திரவியமளிக்கும் பெருமாளே. பார்த்தனுக்கு தந்தாய் அஸ்திரமே, பார்த்தனுக்கு தந்தாய் அஸ்திரமே, பாஞ்சாலிக்கு தந்தாய் வஸ்திரமே, பாஞ்சாலிக்கு தந்தாய் வஸ்திரமே. தீர்த்தத்தை தெளிக்கும் திருமாலே, எமக்கு திரவியமளிக்கும் பெருமாளே. ஈர்த்திடும் எம்மை உன்லீலை, உனக்கு இன்பமாய் சூட்டுவோம் பொன்மாலை. ஈர்த்திடும் எம்மை உன்லீலை, உனக்கு இன்பமாய் சூட்டுவோம் பொன்மாலை. கீர்த்தனை பாடி பற்றுவோம் தாளை, கீர்த்தனை பாடி பற்றுவோம் தாளை. கிருஷ்ணன் உன்னால் வரும் சுபவேளை, மாய கிருஷ்ணன் உன்னால் வரும் சுபவேளை. தீர்த்தத்தை தெளிக்கும் திருமாலே, திரவியமளிக்கும் பெருமாளே. சேர்த்திடு நிம்மதியை எமக்கு, பொது சேவை செய்வோருக்கு சுகம் பெருக்கு. சேர்த்திடு நிம்மதியை எமக்கு, பொது சேவை செய்வோருக்கு சுகம் பெருக்கு. வார்த்திடுவோம் அமுதினை உனக்கு, வார்த்திடுவோம் அமுதினை உனக்கு. வரதனே நீ எங்கள் சுமை இறக்கு, வரதனே நீ எங்கள் சுமை இறக்கு. தீர்த்தத்தை தெளிக்கும் திருமாலே, திரவியமளிக்கும் பெருமாளே. தீர்த்திடுவாய் எங்களின் பிணியை, திரட்டிடுவாய் புனித நீயை.
தீர்த்திடுவாய் எங்களின் பிணியை, திரட்டிடுவாய் புனிதனியை. மூர்த்தினி புரிகுவை அறப்பணியை, மூர்த்தினி புரிகுவை அறப்பணியை. முகுந்தானி எமக்கு நல்கு நவமணியை, முகுந்தா எமக்கு நல்கு நவமணியை. தீர்த்தத்தை தெளிக்கும் திருமாலே, திரவியமளிக்கும் பெருமாளே. பூர்த்தி செய்வாய் எங்கள் விருப்பத்தினை, புருஷோத்தமனே தவிர் குழப்பத்தினை. பூர்த்தி செய்வாய் எங்கள் விருப்பத்தினை, புருஷோத்தமனே தவிர் குழப்பத்தினை. கீர்த்தி தந்து சேர்ப்பாய் வளப்பத்தினை, கீர்த்தி தந்து சேர்ப்பாய் வளப்பத்தினை. வாழ்வி கிடைக்க வைப்பாய் நல்ல திருப்பத்தினை, வாழ்வில் கிடைக்க வைப்பாய் நல்ல திருப்பத்தினை. வாழ்வில் கிடைக்க வைப்பாய் நல்ல திருப்பத்தினை. தீர்த்தத்தை தெளிக்கும் திருமாலே, திரவியமளிக்கும் பெருமாளே. பார்த்தனுக்கு தந்தாய் அஸ்திரமே, நீ பாஞ்சாலிக்கு தந்தாய் வஸ்திரமே. பார்த்தனுக்கு தந்தாய் அஸ்திரமே, நீ பாஞ்சாலிக்கு தந்தாய் வஸ்திரமே. தீர்த்தத்தை தெளிக்கும் திருமாலே, திரவியமளிக்கும் பெருமாளே. எமக்கு திரவியமளிக்கும் பெருமாளே.